ஆனா இல்லையா தாத்தா சொல்றத கேளு.
முடி ஸ்டைல் பண்றாங்க அம்மா, ஸ்டைல் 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 பண்றாங்கடா, ஸ்டைல்
சரி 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 சரி, ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. ஆர்த்தியா கம்மி வெட்டி விடுறான். ஆர்த்தியா கம்மி
முடி முடி ஸ்டைலா ஸ்டைலா வெட்டுறாங்கடா.
போன் தர பாக்குறியா?
ஸ்டைலா வெட்டி விடுறாங்க.
போன் தர பாக்குறியா?
அம்மா முடி ஸ்டைலா வெட்டுறாங்க.
போன் வேணுமா? போன் வேணுமாடா?
ஆ ஸ்டைல் நீ சொன்னில்ல டான்ஸ் ஆடுறதுக்கு.
உனக்கு கொண்டை போட்டு விடுறாங்க பாரு, அங்க பாரு
கொண்டை போட்டு விடுறாங்க ஒரு டான்ஸ்.
சரி டேய் நீ டான்ஸ் ஆடுறதுக்கு எல்லாம் முடி வெட்டி விடுறாங்கடி.
கொண்டை போடுறாங்க பாரு.
ஆ
ஏய்
அப்பா நீ முன்னாடி வாப்பா, அது முன்னாடி வந்து நில்லுப்பா.
ம் சரி சரி சரிம்மா சரிம்மா.
முடி வெட்டுறாங்கடி. முடி முடி வெட்டுறாங்கடா தங்கம், முடி வெட்டுறாங்க.
அவ அழுகுறா பாரு.
முடி வந்து முடி ஹேர் ஸ்டைல
ஹேர் ஸ்டைல் ஹேர் ஸ்டைல்
அங்கே ரெண்டு பேர் வரானோ பாரு.
கொண்டை போட்டு முடி இது பண்ணிடுறாங்கடி. டான்ஸ் ஆடுவல்ல, டான்ஸ் ஆடுவல்ல, அதுக்கு கொண்டை போட்டு விடுறாங்கடி.
வேண்டாம் வேண்டாம், ஒண்ணும் இல்லடா,
ஒண்ணும் இல்லடா.
வேலைக்கு ஆகாது. சட்டு சட்டுன்னு முடிங்க. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
சரி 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 சரி, ஒண்ணும் இல்லப்பா, ஒண்ணும் இல்லடா.
ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஒண்ணும் இல்லடா ஒண்ணும் இல்லடா. தலை தலை.
இருடா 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 இருடா.
ஆ
ஆ சரி அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்
ஏய் ஆ
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. முடிஞ்சிச்சுடா முடிஞ்சிச்சுடா தங்கம்.
அவ்வளவுதாம்மா அவ்வளவுதாம்மா
ஆ
ஆ சரியா போச்சு, சரியா போச்சு, சரியா போச்சு,
அவ்வளவுதான்டா தங்கம், அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா அவ்வளவுதாம்மா அவ்வளவுதாம்மா பட்டு அவ்வளவுதான்டா.
சரி சரி
சரி சரி அவ்வளவுதான்
சரியா போச்சுடா,
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளவுதான்
ஆ இந்த ஆயா வந்துட்டாங்க, உனக்கு என்ன?
அவ்வளவுதாம்மா அவ்வளவுதாம்மா.
சரி சரி சரி. ஆ திருப்பு, ஆளை திருப்பு.
திருப்பு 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 திருப்பு.
அம்மா அம்மா அதே தாத்தா பாரு.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. இல்ல தங்கம்.
ஆ ஆ
இல்லம்மா ஒண்ணும் இல்லம்மா ஒண்ணும் இல்லம்மா.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. சரி சரி.
அங்க பாரு வலிக்குதா? ஒண்ணுமே இல்ல பாரு, ஒண்ணுமே இல்ல. ஆ தலையை பிடிச்சிக்குமா?
ஆ
ஒன்றும் வேணாம், நீங்கள் பாட்டு பேசாம.
ஆ
கையை ஒன்றும் செய்ய வேணாம், தலை ஆட்டாமல் பிடிச்சிங்க.
அவங்க பாத்துப்பாங்க, நீ விடு.
ஆ
அவங்க
ஆ சரி,
நீ விட்டுரு, அவங்க பார்த்துப்பாங்க.
பாத்துப்பாங்க.
வெள்ளை வெள்ளையர்னு
அவ்வளோதான். ஐய் வெள்ளை வெள்ளையர்னு இருக்காடா. ஐய்
வளைச்சி வளைச்சி எடுக்கிற நீ.
இருமா இருமா இருமா. செல்லம் செல்லம் அவ்வளவுதாண்டி அவ்வளவுதாண்டி தங்கம்.
ஒண்ணுல முடிஞ்சிச்சுடி தங்கம், உருடி.
ஒண்ணும் இல்ல பாரு.
திருப்பி
ஏய் அங்க பாருடா, எப்படி மொட்டை அடிக்கிறாங்க பாருடா.
இருமா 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 அவ்வளவுதான்டா. ஆ அவ்வளவுதான்டாம்மா அவ்வளவுதான்டா.
அடுத்து உனக்கு தாண்டி தங்காமே மாட்டடி நின்னு.
அழ தேவையில்லம்மா, அவ்வளவுதாம்மா முடிஞ்சுமா.
தண்ணி வேணும் லைட்டா போட்டு
இங்கே வாங்க, சீனில் வரவே இல்லை.
சரிம்மா சரிம்மா
அண்ணா அண்ணா வந்துட்டா பாரு,
நல்லா குழந்தை மாதிரி
அவ்வளவுதான்.
அண்ணா வந்துட்டா பாரு, அண்ணா வந்துட்டா பாரு, அண்ணா வந்துட்டா பாரு.
இருக்குல்ல, தண்ணி போட்டு வர கொஞ்சம் வர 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 இருக்கும்.
சரி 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 சரிம்மா சரி.
தண்ணி வேணும் லைட்டா.
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லடா, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு
இதோ இல்லடி, சரியா போச்சுடி.
ஆ சரி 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 அவ்வளவுதான்.
முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஐ அவ்வளோதான், சரியா போச்சுடி.
ம்
நீ அழாம இரா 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 ஒரு நிமிஷம் இரா, ஒரு நிமிஷம் இரா. ஏன் அழுவுற? கண்ணை மூடு கண்ணை மூடு.
கண்ணை முடிக்க.
இந்த முடி எடுத்துரும், இந்த முடி எடுத்துரும், இரு.
தே ஆயா வந்துட்டாங்க பாரு.
ஒண்ணும் இல்லடி, இதுக்கு போய் அழுகுற?
சரிடி அழாதடி தங்கம்.
சரியா போச்சுடி.
ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
சித்தி சொருவி வச்சுக்கிறீங்களா?
அவ்வளவுதான்.
தூக்குங்க.
ஆ இங்க குடுறோம்.
அப்படிதான் ஆட்டாமே இருந்துக்கோ.
லைட்டா லைட்டா லைட்டா.
ஆ வா. ஆ
நான் அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்டா பட்டு.
நிமிரு நிமிரு.
ஐயோ
ஒண்ணும் இல்லம்மா.
ஆ, அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரியா போச்சு.
இப்படியே விட்டுடலாமா?
அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான்டா,
அழகா இருக்கு.
என்கிட்ட எதுவும் முடியாது.
அவ்வளவுதான்டா,
அவ்வளோதான்டா.
அவ்வளவுதான்டா பட்டு, அவ்வளவுதான்டா செல்லம், அவ்வளவுதான்டா
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். சரி சரி.
அவ்வளவுதான்டா பட்டு,
நீ தானே காது குத்தணும்னு சொன்ன. காது குத்தணும், மொட்டை அடிக்கணும், சாமிக்கு தானே.
அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதான்டா செல்லம். அழாம இருந்ததுன்னா சீக்கிரம் எடுத்துருவாங்க பாரு.
சீக்கிரம் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
வலிக்காதுடா, ஒண்ணுமே இல்லடா.
சரி சரி, அழுவாம இரு. ஆ ஆ
நீ அழுதா டைகர் வந்துருவான். அழுவாத அழுவாத,
ஆ
ஒன்றும் இல்லடியா,
வாங்க வாங்க. தான் வந்துட்டாரு பாரு.
டைகர் வரான், அழுவாத.
உங்கள் பெரியப்பா பாரு, ஆ பாரு,
சரியா போச்சு,
சரி சரிம்மா, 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 சரிம்மா,
உங்கள் பெரியப்பா வந்துட்டாருமா. நீ அழுவாத இரு, வா.
பெருப்பா வந்து சமாதானப்படுத்துங்க வந்து புள்ளிய. சரி சரி,
சரி சரிடா, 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 சரிடா பட்டு, சரிடாம்மா, சரிம்மா.
ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்லடா.
அச்சுமா
இதே லோகேஷ் எங்கடா? அதே வந்துட்டானே. ஆ நான் வந்துட்டேன் பாரு அண்ணன். நான் கை தட்டுறான் பாரு. சரி சரி சரி, சரியா போச்சு.
சரியா போச்சு, சரியா போச்சு, சரியா போச்சு.
ஆ
ஆ அவ்வளோதான், அவ்வளோதான், அழுதுவே
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவ்வளோதான், அவ்வளோதான், அழுத அழாது.
இந்த பக்கமா? சரி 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 சரி, ஒண்ணும் இல்ல.
அச்சுமா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அழுகக்கூடாது.
புடிச்சுக்கோ நல்லா.
இங்கே வாங்கடா, அங்கே என்ன காவலாளி, இங்கே வாங்க.
இதோ பாரு, இதோ
சரிடா, சரிடா பட்டு, அவ்வளோதான், அவ்வளோதாம்மா, அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா.
அடிச்சாச்சுடி, அடிச்சாச்சு,
ஒண்ணுமே இல்லம்மா.
அடிச்சாச்சுடி தங்கம், மொட்டை அடிச்சாச்சு. ஏய் மொட்டை அழகா இருக்கிறீங்க.
சரி,
ஏய் என் தங்கம் அழகா இருக்கு.
அழகா இருக்கா? இப்போ போய் சொல்கிறான்.
சரியா போச்சு, சரியா போச்சு,
இதேதான் இருக்கா அம்மா, அழாத அம்மா, அதேதான் இருக்கா, அழாதடா செல்லம்.
ஆ ஆ சரி சரி சரி.
இங்க பாரு, எல்லாரும் அமைதியாக, நீ தான் அழுவுற பாரு,
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
நீ தான் அழுதுட்டு இருக்க பாரு.
ஏய் தங்கம் சரியா போச்சுடி, சரியா சரி சரி, மொட்டை முடியுமா வளர்ந்துருமா?
முடி முடி தான், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி. ஐ
ஆ ஆ நான் இருக்கேன் இருக்கேன். ஆ ஆ
தாத்தா ஹேர் ஸ்டைல் பண்றாரு,
ஐ ஹேர் ஸ்டைலு டான்ஸ்
தாத்தா ஹேர் ஸ்டைல்
சரி சரி சரி.
ஆடுவல்ல, டான்ஸ் ஆடுவல்ல, அதுக்கு தான் ஹேர்
பண்றாரு.
அதுக்கு தான்.
ஸ்டைல். ஹேர் ஸ்டைலு டான்ஸ்
இந்த மாதிரி ஒண்ணுமே
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆடுவல்லடா, அதுக்கு தான் ஹேர் ஸ்டைல் பண்ணுறாங்கடா.
ஆ சும்மா. ஆ அப்படியே முடி மட்டும் எடுத்துருவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஆ அவ்வளோதான். தா பாரு, தா பாரு, பெரியப்பா பாரு, கேமராமேன் வந்துட்டார்.
அமைதியாயிட்டாடா.
அம்மே
அங்கே ஒரு மீட்டிங் நடக்குது லைட்டாக. வாங்க.
வந்து வரலாம்டா. என்னாச்சுப்பா இதுக்கே இப்படி அழுகுறான்,
ஆ
இதுக்கே இப்படி அழுகுறான்.
அம்மா சிரிங்க. ஆ ஃபுல்லாக சிரிக்கும். அதெல்லாம்
சிரிச்ச மாரி போஸ்ட் கூட. தா பாரு, வீடியோ எடுக்கிறான் பாரு.
அம்மா இங்கே பாருங்க.
பெரியப்பா பாரு, இங்கே பாரு.
பெருசா பாருமா.
என்னடா இது?
சரியா போச்சுமா, அவ்வளோதாம்மா.
அவ்வளோதாம்மா, இன்னும் கொஞ்சம் தான்.
அம்மா இங்கே பாரு, அம்மா இங்கே பாரு.
இரு இரு, திரும்பக்கூடாது.
ஆ அவரு
வரலையா?
அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க, அதனால வெள்ளை இருக்கு மண்டை.
சத்யா பையன் வரான்னா ஃபோன் அடிச்சா
அது முடிக்கணும்.
வேற பஸ்ல வரேன்னு இருக்கான், வந்து ஃபோன் அடிக்கிறேன்னு இருக்கான். ஏ ராஜேஷ் தான் வந்தான், நம்ம நீ பாத்தியாமே வர வேண்டியது தானே உன் கூட.
எப்போ வந்த?
இதோ ராஜேஷ் எல்லாம் இங்கே தான் வந்துருக்கானுங்க. மணி
வாடா வாடா.
ஆ, நீ எங்க அவங்கள பார்த்தா ஏதாவது கேட்க போறான்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிருப்பா. சரி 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 வா வா.
வரத்த
அதை குடிப்பா, அதை பிடிக்காத.
வந்துட்டு ஃபோன் அடி. ஆ நானே மூணு பேர் தானே வந்தோம்.
பார்த்து பார்த்து ஒண்ணும் இல்லை, ஒண்ணு ஆட்டாத ஆட்டாத ஆட்டாத.
கூசும் கூசும்.
ஆ ஆ சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா.
ஐய் என் தங்கம் அழகாயிடுச்சுடி,
அவ்வளோதான்டா.
ம் ம் இருங்க இருங்க,
அழகாயிட்டுடி,
அம்மா அம்மா சரியா போச்சா?
தலைகளை ஆட்டுற போகிறோம், இருங்க.
அழகாயிட்டு.
ஆ, அப்படியே பின்னாடி தள்ளி பக்கம்.
நீங்கள் திருப்பி உட்கார வைங்க. ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், அப்படியே உட்காந்துக்கோ.
ஆ, அப்படிதான்.
இவனு இவனு மொட்டை அடிக்கிறாங்களா?
சரியா வச்சிரு, சரியா வச்சிரு.
தண்ணி கொஞ்சம் ஊற்றி, ஆ அப்படியே, அவ்வளோதான்.
ரெண்டு பேரும்
தண்ணி தண்ணி தான், ஒன்றும் இல்லை,
தண்ணி இல்லை, தண்ணி.
தண்ணி தான். சரி தண்ணிப்பா, முடி எடுக்கணும்ல, அதனால தான்
பேசாரு இந்த
முடி எடுக்க தண்ணி தான்.
அம்மா அம்மா
தண்ணி தண்ணி முடி எடுக்கிறது தான் தண்ணி, வேற ஒன்றும் இல்லை.
இல்லம்மா, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
இந்த பைய எடுத்துக்க.
ஆ சரி சரி, நான் அப்படியே கொஞ்சம் தண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே இரு.
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
சரி முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
என் தங்க பொண்ணுல சரியா போச்சுடி தங்கம்.
ஆ ஆ சரி.
என் செல்லமே
கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் கொஞ்சம் தான்.
பட்டுக்குட்டி.
ம்
அம்மா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்டா, அம்மா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், சரியாடா?
ஆ சரி ம்
இந்த பாரு அண்ணன் வந்துட்டான் பாரு, இந்த பாரு அண்ணன் உட்காந்துட்டான் பாரு அண்ணன்.
ஆ சரி சரி, திரும்பக்கூடாது, பேசாம பாரு பாருங்க, இங்கே எங்கேயும் திரும்ப வேணாம்.
அவ்வளோதான்டா போ, அவ்வளோதான்,
உனக்கு முட்டை இப்ப, உனக்கு முட்டை.
சரி சரி சரி
அவ்வளோதான்டா செல்லம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு
ஒண்ணும் இல்ல, முடிஞ்சிச்சுடா,
அவ்வளோதான்டி.
முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ஐ முடிஞ்சிச்சு. ஐ
அவ்வளவுதான்.
என் தங்கத்துக்கு முடிஞ்சிச்சு.
சூப்பர்.
நான் கதற மாட்டேன். நாங்கள் விட்டாதானே அது இப்படி உட்காந்துருக்கு தெரியுமா?
அங்க
இது உட்காரவே உட்காராது.
இது உட்கார
பத்து ஆம்பளை பிள்ளைக்கு சமம் இது. ஆச்சுமா என்னடி நாம நம்ம ஒரே மாசத்துல முடி நீட்டா வளர்த்துருவோம்.
சரி சரிடா.
ஆ சரி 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 சரிடி சரிடி.
சரியா போச்சுமா, அவ்வளோதான், முடிஞ்சிச்சுமா,
அவ்வளோதான். சரி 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 சரி. ம் சரி சரி சரி.
முடிஞ்சிச்சுடா, முடிஞ்சிச்சு, முடிஞ்சிச்சு தங்கம், முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
இங்க பாரு, நம்ம கிரண் பேடி மாதிரி ஹேர் கட் பண்ணிக்கணும் இனிமே. ஜட வேண்டாம்.
சரி சரி, முடிஞ்சிரு. இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் ஒரு நிமிஷம். ஆ, தண்ணி உள்ள ஊற்றலை, தண்ணி ஊற்றலை, தண்ணிலாம் ஊற்றல.
கீழே குனி. தண்ணி ஊற்றல, தண்ணி ஊற்றல, தண்ணி
தண்ணி ஊற்றாதீங்கப்பா,
தண்ணிலாம் யாரும் ஊத்தல.
ஊத்த வேணாம், தண்ணி ஊத்த வேணாம்,
தண்ணி ஊற்றல, ஊற்றாதீங்க தண்ணிலாம்
தண்ணி ஊற்றலை, தண்ணிலாம் வேண்டாம்.
தண்ணிலாம் தேவையில்லைங்க.
சொல்லிட்டோமா.
ஆமாம், சரி சரி.
தண்ணி ஊத்த சில்லுன்னு இருக்கேன்.
ஆமாம், அவ்வளோதான். அழுவாம இரு. இது நல்ல சரியான பாயிண்டாக இருக்க.
தண்ணிலாம் ஊற்றலம்மா.
தண்ணி அழுவாமல் இருந்தால் தண்ணி ஊற்ற மாட்டாங்க.
கீழே குனி அம்மா, கீழே குனி அம்மா.
சரி சரி, ஆ சரி சரி, நீ அழுவாமல் தண்ணி ஊற்ற மாட்டாங்க. ஓகே,
பஸ் ஸ்டாண்டில் குளிப்பான்ல?
செயின் அவுத்துருவாங்க.
ஆ நல்லா குளிக்கும். சரி சரி, அதான் கேட்டுக்கிட்டேன்.
சரி சரி, இதை முடிஞ்சுச்சு.
முடிஞ்சு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம்தான்.
ஒரே மாசத்துல முடியை நம்ம நீட்டா வளர்த்துருவோம்.
ஆமாம், கீழே கொஞ்சம் இருக்குல்ல, சுத்தமாக எடுக்கணும்ல, அதனால தான்.
நம்ம காரை.
இனிமேதான் பயங்கரமா வளரும்.
ஆ, நல்லா வளரும்.
பாப்பா மொட்டை அடிச்சோன்னே தான் பாப்பாவுக்கு சீக்கிரமா வளரும்.
ம், சரி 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 சரிடி, சரிடி தங்கம்.
சரி சரி சரி. ஏதோ கொட்டாங்குல எடுத்து வச்சிங்களாக்கா?
அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா.
ஏதோ கொட்டாஞ்சில பால் ஊற்றுறாங்க,
சரிடா சரிடா. ஆ ஆ சரிடா சரிடா.
அது வச்சிருக்காரா?
Okay okay. ஆ ஆ சரி சரி சரி. Right right.
பாருப்பா, எங்கேயாவது இருக்காண்டு பாருப்பா முடி கிடி.
ஆ ஆ ஓகே ஓகே. ஒன்றும் இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆ.
அப்படிலாம் இது பண்ணா வலிக்கும்.